எனது அன்பின் வணக்கம். இப்போ அடியேன் நின்று கொண்டிருக்கின்ற இடம் தாமரங்கோட்டை. அது என்ன, பரக்கலக்கோட்டையிலிருந்து சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது திருத்துறைப்பூண்டி டு பட்டுக்கோட்டை சாலையில் தாமரங்கோட்டை அமைந்துள்ளது. மிக பழமையான அற்புதமான கண்டேஸ்வரர் திருக்கோவில், அறம் வளர்த்த நாயகி உடனாகிய கண்டேஸ்வரர் திருக்கோவில். இப்போது போன வாரம் தான் இங்கே வந்து கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் சீரார்ந்த பொலிவோடும் மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்து விட்டது. இங்கே உள்ள அந்த கால பைரவர், இந்த சன்னதி கால பைரவர் வந்து அந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்கே இங்கு கால பைரவர் வழிபாடு என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் வளர்பிறை அஷ்டமியிலும் இங்கே மிக சிறப்பாக கால பைரவருக்கு வழிபாடு நடந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதே போன்று அம்பாளினுடைய பெயர் அறம் வளர்த்த நாயகி அம்பாள். கண்டேஸ்வரர் சுவாமியினுடைய திருநாமம் கண்டேஸ்வரர். இந்த கண்டேஸ்வரர் சுவாமியை நாம் வந்து வணங்கும் பொழுது நமக்கு புதையல் கிடைப்பது போன்று பல வகையான அற்புதங்கள் நம் வாழ்வில் கிடைக்கும் என்பது உண்மை. இது அடியேன் எனது அனுபவத்தில் நான் கூறுகிறேன். ஆக இந்த தாமரங்கோட்டை என்ற ஊருக்கு வந்து அற்புதமான ஆன்மீக மையமாக இருக்கக்கூடிய இவ்வூரில் உள்ள அறம் வளர்த்த நாயகியையும் கண்டேஸ்வரரையும் வணங்கி வாழ்வில் பல அற்புதங்களை பெற வேண்டும். இதை பார்க்குறவங்க லைக் ஷேர் கொடுக்கணும்.